அருமையாகவும் அமைதியாகவும் இருந்த ஓசூரை முட்டாள் சி சுப்பிரமணியம் தொழிற்சாலைகள் இங்கு வந்ததற்கான பலன் எதுவும் எங்களுக்கு இல்லை. மூத்த காங்கிரஸ் தலைவரும் ஐ என் டி யூ சி தேசிய செயலாளர் கே ஏ மனோகரன் குற்றச்சாட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஐ என் டி யூ சி தேசிய செயலாளருமான கே ஏ மனோகரன் செய்தியாளர்களை சந்தித்தார். ஓசூரில் நிலவி வரும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் மற்றும் சாலை மேம்பாட்டு பணிகள் குறித்து தெரிவிக்கையில் மறைந்த முன்னாள் மத்திய அமைச்சர் சி சுப்பிரமணியத்தை முட்டாள் என விமர்சித்து குற்றம் சாட்டினார். அவர் தெரிவிக்கையில், ஓசூர் நகரில் ஏற்படுகின்ற வாகன போர்த்து போக்குவரத்து நெரிசலை குறித்து எந்த விதமான நடவடிக்கைகளும் அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை என்பது மிகவும் வேதனைக்குரியது. என்னை போன்ற வயதில் முதியோர்கள் என்ன பாடுபடுகின்றோம் என்று அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. என்ன காரணமோ தெரியவில்லை. மத்திய அரசா மாநில அரசை பழிவாங்கும் நடவடிக்கையா என்று மக்கள் கேள்வி எழும்பும் நிலையில் இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் மக்கள் என்பதை இரண்டு அரசாங்கங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆமை வேகத்தில் நடைபெற்று வரும் பணிகளால் எவ்வளவு பிரச்சனைகள் சந்திக்கிறார்கள் என்று மாநில அரசு நினைவில் கொண்டு சீரான நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்கள் பதவிக்கு என்று ஒரு பொறுப்பு அமைச்சர் இருக்கிறார். வாரந்தோறும் இங்கு வந்து பேசுகிறார். என்ன நடவடிக்கை எடுத்தார் என்று எங்களுக்கு தெரியவில்லை. கடந்த ஐந்து ஆண்டுகளில் மாநகராட்சி நிர்வாகம் என்ன நடவடிக்கைகள் எடுத்தார்கள்? பாதாள சாக்கடை திட்டத்திற்கான பூஜை போடப்பட்டு அது மூடப்பட்டு விட்டது. பாகலூர் செல்லும் சாலை பழுதடைந்த நிலையில் சீர் செய்யும் பணி ஒரு மாதத்தில் வேகமாக முடிந்துவிடும் என்று அனைத்து அரசியல் தலைவர்களும் ஆட்சி தலைவர்களும் சொன்னார்கள். இன்னும் அந்த ஒரு மாத காலம் ஆகவில்லையா என்று கேள்விக்குறியாக இருக்கின்றது. இங்குள்ள சாலைகளை பற்றி முக்கியமாக ஆய்வு செய்வதற்கு அரசு முதன்மை செயலாளர் தலைமையில் கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்பது எனது கோரிக்கை. மாநகராட்சியிலேயே வரி விதிப்பு இல்லை, வரியை குறைக்கிறோம் என்றும் ஓசூரில் வளர்ச்சிக்கு பல கோடி ரூபாய் அரசு ஒதுக்கியிருக்கிறது என்றும் கூறுகிறார்கள். எந்த அரசுக்கு எந்த அளவுக்கு நிதி வந்தது, எந்த வேலைகள் செயல்பட்டுள்ளது என்பதை அவர்கள் செய்தி மற்றும் ஊடகம் வாயிலாக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். கடமைப்படுகிறேன் கடமைப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது அமைக்கப்பட்ட ரிங் ரோடு மற்றும் சாலைகள் எல்லாம் அரசு சாலை, மாவட்ட சாலை போன்ற எந்த சாலைகளிலும் ஒரு இணைப்பு சாலை என்பது கூட கிடையாது.
ஒவ்வொருவரும் தனித்தனியாக அவரவர்களாக செல்ல வேண்டும். எந்த இடத்தில் மோதிக்கொள்வார்கள் என்றும் தெரியாது. இது தொடர்பாக மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்றார்களா? அதுவும் கிடையாது. ஆகவே இந்த அளவிலேயே ஓசூர் வளர்ச்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதால் ஆசியாவிலேயே அனைத்திலும் வேகமாக வளர்ந்து வரும் மாநகர் என அனைவரும் கூறுகிறார்கள். எந்த இடத்தில் வேகமாக வளர்கிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. அருமையாகவும் அமைதியாகவும் இருந்த இந்த ஊரை இந்த முட்டாள் சி சுப்பிரமணியம் வந்து எங்களுக்கு இவ்வளவு இடைஞ்சல்கள் கொடுத்து தொழிற்சாலைகளை எல்லாம் இங்கு வந்ததற்கான பலன் எதுவும் எங்களுக்கு கிடையாது. மாறாக இந்த ஊரை சேர்ந்தவர்கள் பாதி பேர் இந்த ஊரை விட்டு வெளியூருக்கு சென்று விட்டார்கள். மீதம் இருக்கக்கூடிய நாங்களும் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருகிறோம். எனவே இனிமேலாவது இந்த அரசாங்கம் ஓசூரை பற்றி அவசியமான ஆழமான ஒரு கருத்துடன் செயல்பட வேண்டும் என்பது எங்களது வேண்டுகோள் எனவும் பேட்டி கே ஏ மனோகரன், முன்னாள் எம்எல்ஏ, ஏஐஎன்டியூசி தொழிற்சங்க தேசிய தலைவர் செயலாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
என்ன காரணமோ மத்திய அரசு வேண்டுமென்றே மாநில அரசை பழிவாங்கும் நடவடிக்கையா என்று மக்கள் கேள்விக்குறி எழுகின்ற வண்ணம் இந்த அரசு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது. இதனால் பாதிக்கப்படுபவர்கள் மக்கள் என்பதை இரண்டு அரசாங்கங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆமை போன்ற வேகங்கள் நட வேலை நடத்தி கொண்டிருக்கிறதுனால எந்த விதமான பிரச்சனைகளெல்லாம் ஏற்படும் என்பதை இந்த மாநில அரசு கவனத்திலே கொண்டு நட நடவடிக்கைகள் எடுப்பதற்கு சீராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்கள் பகுதிக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பு என்று இருக்கிறார்கள். வார வாரம் வருகிறார்கள். எந்த நடவடிக்கை எடுத்தார்கள் என்று எனக்கு ஒன்றும் தெரியவில்லை. கடந்த ஐந்து ஆண்டுகளாக என்ன நடவடிக்கைகள் எடுத்தார்கள்? பாதாள சாக்கடை பணி ஆரம்பித்து பூஜி போட்டு அது மூட மூடப்பட்டு விட்டது. பாகலூர் ரோடு சாலை பழுதடைந்து அதனுடைய பணி ஒரு மாதத்தில் முடிந்துவிடும் என்று வேகமாக அனைவரும், அனைத்து அரசியல் தலைவர்களும் ஆட்சித் தலைவர்களும் சொன்னார்கள். இன்னும் அந்த ஒரு மாதம் நடக்கவில்லையா, வரவில்லையா என்றும் கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த இந்த சாலைகளை பற்றியே ஒரு முக்கியமான ஒரு ஆய்வுக் கூட்டத்தை அரசு முதல முதன்மை செயலாளர் அவர்களே நடத்த வேண்டும் என்று என்னுடைய கோரிக்கை. மாநகராட்சியில் வரி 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 விதிப்பு இல்லை, வரி விதிப்பு நாங்கள் குறைக்கிறோம், இத்தனை கோடி ஓசூருக்கு அரசாங்கம் அனுமதித்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். எந்த அரசாங்கத்துக்கு எந்த அமௌண்ட் வந்தது, எந்த வேலைகளை செய்தோம் என்பதை அவர்கள் உங்கள் போன்ற செய்தியாளர்களை கூப்பிட்டு அறிவித்தால் மக்களுக்கு தெரியும் என்பதை நான் அவர்களுக்கு உங்கள் மூலமாக கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இப்பொழுது முதலிலே போட்ட ரிங் ரோடு மற்றும் மற்ற சாலைகளெல்லாம் அரசு சாலை, மாவட்ட சாலை, எந்த சாலைக்கும் எந்த இடத்துலையுமே ஒரு கனெக்டிவிட்டி கிடையாது. ஆக அவர்கள் தனியாக போக வேண்டும், இவர்கள் தனியாக போக வேண்டும். எந்த இடத்துல மோதுவார்கள் என்று யாருக்கும் தெரியாது. ஸோ இந்த அளவிலே இந்த அரசு போய்கொண்டிருந்தால் ஒசூரில் ஏசியாவில் பெ ஃபஸ்ட் ஃபாஸ்ட் டெவலப்பிங் சிட்டி எல்லாரும் சொல்கிறான். எங்கே ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு எங்களுக்கு தெரியல. அற இந்த ஊர் அருமையாக அமைதியாக இருந்த ஊரை இந்த முட்டாள் சி சுப்பிரமணியம் வந்து எங்களுக்கு இவ்வளோ இடைஞ்சல் கொடுத்து அந்த தொழிற்சங்கங்கள் தொழிற்சாலைகள் எல்லாம் வந்ததனோட நடவடிக்கை பலன்கள் யாரும் எங்களுக்கு கிடையாது. மக்களுக்கு பாதி பேர் ஊர் விட்டு ஓடி போயிட்டான் நிலத்தை விற்று. இருக்கக்கூடியவங்களும் நாங்களும் கஷ்டப்படுறோம். ஆகவே இனி இனிமேலாவது இந்த அரசாங்கம் ஓசூரை பற்றி ஒரு அவ அவசியமான ஆழமான ஒரு கருத்துடன் செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.